அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு வந்துட்டு எனக்கு நேற்று வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஓகே, அது வந்து உங்களோட கண்டிப்பாக பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன் நான். இது வந்து நிறைய நபர்கள் செய்யக்கூடிய தவறு. இது இது யாருக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கான பதிவு இது. ஸோ இந்த பதிவை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, மனைவி, கூட பிறந்தவங்க, நண்பர்கள், இல்லை அன்மேரிட் பர்சன் அப்படின்னா அவங்களோட காதலி, இவங்க எல்லாமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்றதுனால. என்ன அப்படின்னா, நிறைய நபர்கள் வந்துட்டு ஸோ நிறைய பேர் வந்துட்டு ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்ப்பாங்க. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பொது வாழ்க்கையில் இருந்தோம் அப்படின்னா பொதுமக்களுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், ஃபேமிலிக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது. அப்போ தான் வந்துட்டு நல்ல ஒரு தலைவர், நல்ல நபர் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக பண்ணுறாங்களா இல்லை என்ன அப்படின்னு தெரியலை. என்னென்னா ஃபேம் மனைவி இப்போது உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல வராங்க அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு டைம் இல்லை, எனக்கு லாட்ஸ் ஆஃப் ஒர்க் இருக்குது, பப்ளிக் வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, நான் அவங்களோ அவங்கள போய் பார்க்கணும், சி நான் இத்தனை பேருக்கு சொந்தக்காரங்க தெரியுமா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இல்லை, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை பாருங்கள். ஓகே, உங்கள் மேலே வந்துட்டு யார் ரொம்ப அஃபெக்ஷன் கொடுக்குறாங்களோ அவங்கள கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஓகே, அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கலாம். அவங்கள பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை. யார் ஒருத்தவங்க சிறந்த தலைவர் அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு நபர் நீ ஹர்ட் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு நூறு பேர் இருக்காங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது பேர் இருக்காங்கல்ல, அவங்கள அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது, நீ ஒரு ஆள் கஷ்டப்பட்டால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபரை காயப்படுத்திட்டு அங்கே போய் பா பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு the best leader அப்படின்னு சொல்ல முடியாது. சிறந்த தலைவருக்குரிய பண்பு என்ன அப்படின்னு சொன்னால், நூறு பேர்ல ஒருத்தருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் சிறந்த தலைவர்கள். அந்த பண்பு வந்து பிகினிங்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஓகே, இப்போ இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா, மெஜாரிட்டி எங்கே இருக்கோ அங்க நான் நல்லவன் நிரூபிச்சா போதும், நீ சிங்கிள் பர்சன் தானே, உங்ககிட்ட வந்து நான் நல்லவன் நிரூபிச்சு என்ன வரப்போகுது அப்படின்ற ஒரு தாட்ல பண்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதனால பொதுத்துறையில இருக்கீங்களோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஒர்க்ல இருந்தாலும் சரி, முதல்ல உங்களை யாரு நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு திரும்ப வந்துட்டு அந்த லவ்வை கொடுங்க. ஓகே, ஏன்னா நீங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தானே அவங்க உங்ககிட்ட பேசுறாங்க. உங்களோட நலன் மீது அக்கறை கொண்டு இல்லை உங்க மேல இருக்க லவ்வில் அவங்களுக்கு திரும்ப அதை ஷோ பண்ணுங்க. இந்த ஒருத்தருக்கு நீங்க காமிங்க, அதை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த ஹேபிட் வரும், மற்றவங்க கிட்டையும் நீங்க ஷோ பண்ணணும் அப்படின்னு சொல்றது. அப்படி இல்லாம இல்லை உண்மையா நேசிக்கிற ஒரு நபரை விட்டுட்டு நான் அவங்க மற்றவங்கள நான் போய் பார்க்குறேன் அப்படின்னா அந்த அந்த வேலை வந்து அது ட்ரூ கிடையாது. அது மேபி ஒரு ஃபேமுக்காக பண்றதா தான் நான் பார்க்குறேன் நான். அதனால வீட்டில் இருக்காங்க அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு டைம் கொடுங்க, பிள்ளைகளுக்கு டைம் கொடுங்க, ஒய்ஃப்க்கு டைம் கொடுங்க, உங்களை நேசிக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டைம் கொடுங்க. இவங்களையும் பாருங்க. நான் அது இல்லைன்னு சொல்லலை. நான் பொது வாழ்க்கையில் இருக்கேன், I don't have time. Okay, நான் உங்களோட ஸ்பெண்ட் பண்ணவே முடியாது. நீ கடைக்கு போறியா நீ போய்க்கோ, துணி எடுக்க போறியா நீ போய்க்கோ, உன்னோட பர்த்டேக்கெலாம் நான் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, இங்கே பாரு எனக்கு ஒரு வேணா ஒரு பத்து நிமிஷம் கொடுக்குறேன் பேசிட்டு போயிடு, இப்படின்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லக்கூடாது? This is not correct. Okay, எந்த அளவுக்கு வந்துட்டு வெளியில முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வீட்டில் முக்கியத்துவம் கொடுப்போம். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, தனி கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க லைஃப்ல. சி எக்ஸாம்பிளுக்கு ஜெயலலிதா பாருங்க, வாஜ்பாய் பாருங்க, மோடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேருக்கு மேலே யாரையாவது சொல்ல முடியுதா? கல்யாணம் ஆகி ஜெயிச்சவங்க பாருங்க எத்தனையோ பேர், அவங்க அவங்க வந்துட்டு அன்கவுண்டபிள் இல்லையா? ஃபேமிலியால ஜெயிச்ச நபர்கள் எத்தனையோ பேர். அவங்க கிட்ட போய் பேட்டி எடுத்தாங்க அப்படின்னா நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு because of my wife அப்படின்னு சொல்லுவாங்க, பெற்றோர்களை சொல்லுவாங்க, நண்பர்களை சொல்லுவாங்க, கூட பிறந்தவங்களை சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு தனி நபரால தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றது கிடையாது. தனி நபராலேயே ஜெயிக்க முடியுது அப்படின்னா அவங்க பின்னாடியே அந்த ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும் பொழுது இன்னும் நல்லா ஜெயிப்பாங்க. அதுவும் நமக்கு பிடிச்சவங்க, நம்ம மீது அன்பு செலுத்துறவங்க, இவங்கெல்லாம் கூட இருக்கும்பொழுது கண்டிப்பாக அந்த பர்சன் வந்து சக்ஸஸாக தான் ஆவார். அதனால இந்த நெகட்டிவிட்டியாக பேசுறத முதல்ல ஸ்டாப் பண்ணணும். இன்னும் சிலர் சொல்லுவாங்க, இந்த படிப்பு கூட சொல்லுவாங்க, படிச்சாதான் பெரிய ஆளாக முடியுமா, படிக்காதவங்க பெரிய ஆளாக முடியாதா? அதுக்கு ஒரு பத்து பேரை சொல்லுவாங்க. அந்த பத்து பேருக்கு மேல அந்த லிஸ்ட் போகாது. ஆனா படித்து பெரிய ஆள ஆனவங்களுடைய லிஸ்ட் எழுதணும் அப்படின்னா நோட் புக்கே பத்தாது. ஓகே, அதனால இந்த தப்பு தப்பான விஷயங்கள் எல்லாம் நம்ம முன் உதாரணமா எடுக்கக்கூடாது. இந்த பதிவுல என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, உங்க மீது யார் அக்கறை செலுத்துறாங்க, அன்பு செலுத்துறாங்களோ அவங்களுக்கு திரும்பவும் நீங்க ஷோ பண்ணுங்க. நீங்க எந்த வேலையில இருந்தாலும் சரி, ஓகே, எப்படி இருந்தாலும் சரி, நான் அவங்கள பார்த்தாகணும், என்னை நம்பி இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, அவங்கள பார்ப்பேனா உன்னை பார்ப்பேனா அப்படின்னா இவங்களும் உயிர், ஒரு உயிர் தான், இவங்களுக்கும் மனசு இருக்கு, எல்லாருக்குமே ரத்தம் சதை ஆன உடம்பு தான், அவங்களுக்கும் ஹர்ட் ஆகும் இல்லையா? நூறு பேருக்காக ஒருத்தரை ஹர்ட் பண்றது சரி கிடையாது. ஒருத்தருமே ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்க நினைக்கக்கூடியவங்க தான் ஒரு சிறந்த தலைவர்களாக வர முடியும். ஓகே, இந்த பதிவு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரயோஜனமாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.